இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று தவக்காலத்தின் 20ஆம் நாள் திங்கட்கிழமை. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, 20 நாட்களை நாம் கடந்து வந்து விட்டோம். இன்னும் 20 நாட்கள் தான் நம்முடைய கரங்களில் இருக்கக்கூடிய ஜெபமும் தான தர்மமும் நோன்பும். இந்த 20 நாட்கள் பக்தி பரவசத்தோடு தூய்மையானவர்களாக, புனிதமானவர்களாக, நற்செயல் புரியக்கூடிய மக்களாக வாழ என்னோடு இணைந்து ஜெபிக்க உங்கள் அன்போடு வேண்டுகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க. இந்த நாளில் நம்ம பிள்ளைகள் 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் தேர்வு எழுத இருக்கின்றார்கள். அவர்களை அத்தனை பேரையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படி நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து தேர்வுக்கு அனுப்புவோம் ஆண்டவருடைய இனிய நாமத்தில். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, புனித டான் போஸ்கோ 1855 குருவானவராக இருக்கின்ற போது சிறைச்சாலைக்கு சென்று அங்கு சிறை கைதிகளுக்கு அவர் போதித்தார். அவருடைய போதனையால் சிறைச்சாலையில் கைதிகளாக எத்தனையோ ஆண்டுகள் வாழ்ந்த நபர்கள் மனம் மாறினார்கள். புனித டான் போஸ்கோ அவருடைய வழிநடத்தலை விரும்பினார்கள். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த கைதிகளாம் இணைந்து டான் போஸ்கோ அவர்களிடம் எங்களை ஒரு நாள் சுற்றுலாவிற்கு அழைத்து செல்ல வேண்டும் என்று சொல்ல, அவரும் அங்கு இருக்கக்கூடிய சிறை அதிகாரியிடம் கேட்டார். அவர்கள் மறுத்து விட்டார். புனித டான் போஸ்கோ அவர்களுக்கு தெரிந்த ஒரு அமைச்சரிடம் அவர் கேட்க, அந்த அமைச்சர், நீங்கள் அழைத்து செல்லலாம், ஆனால் ஒரு கண்டிப்பு, அவர்களோடு நான் ஒரு சில இராணுவத்தாரை அனுப்புவேன் என்று சொன்னதற்கு டான் போஸ்கோ அந்த அமைச்சரிடம் கூறினார், ஒருவேளை இராணுவ வீரர்கள் அவர்களோடு வந்தால் அவர்கள் கண்டிப்பாக ஃப்ரீயா ஜாலியா அந்த நாளை என்ஜாய் பண்ண முடியாது. ஆகையால் நான் அதற்கு பொறுப்பு. அதில் ஒருவர் காணாமல் போய்விட்டாலும் நான் சிறைச்சாலைக்கு சென்று நான் சிறையில் இருக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறினார். அதற்கு பிறகு அவரை நம்பி கைதிகள் ஒரு நாள் உல்லாசமாக அவர்கள் வெளியே வந்தார்கள். புனித டான் போஸ்கோ அவர்கள் அவர்களை இன்னும் மகிழ்ச்சிப்படுத்தினார். மாலை நேரம் அத்தனை பேரும் சிறைச்சாலைக்கு சென்றார்கள். அதுல ஒருவர் கூட மிஸ் ஆகல. பிரியமான சகோதர சொல்லே, இதனாலே நம்மை அன்பு செய்பவர்களை அன்பு செய்வதால் என்ன பயன்? ஒடுக்கப்பட்ட உரிமை இழந்த மாற்றுத்திறனாளிகள் அல்லது சமுதாயத்தில் பின்தங்கிய நபர்களை அன்பு செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி நாம் வாசிக்க கேட்கிறோம். சொந்த ஊரில் இறைவாக்கினருக்கு மதிப்பில்லை. நீங்கள் எலியாவை இப்படித்தான் பண்ணினீர்கள், ஒரு சில இறைவாக்கினர்களை இப்படித்தான் பண்ணினீர்கள். உங்களுக்கு உங்களுடைய மதம், உங்களுடைய ஜாதி, உங்களுடைய இனம், உங்களுடைய மொழி, பண்பாடு என்பதெல்லாம் நீங்கள் பெரிதாக பேசுகிறீர்கள் என்று அன்று இருந்த யூத சமய குருக்களையும் அறிஞர்களையும் பரிசேயர்களையும் சதுசேயர்களையும் பார்த்து ஆண்டவர் கேள்வி எழுப்புகிறார். ஆகையால் தான் அவர்கள் கோபம் கொண்டு ஆண்டவரை ஒரு மலை உச்சிக்கு இழுத்துச் செல்கிறார்கள், தள்ளிவிடுவதற்காக, அவரை கொல்ல வேண்டும் என்பதற்காக. ஆனால் அந்த இடத்திலிருந்து ஆண்டவர் சென்று விட்டார். பிரியமான சகோதர சொல்லே, நமக்குள் ஒரு வட்டத்தை போட்டுட்டு என்னுடைய ஜாதி, என்னுடைய மக்கள், என்னுடைய சொந்த பந்தங்கள், என்னுடைய என்ற அந்த வட்டத்துக்குள் இருந்து கொண்டு அதுதான் எனக்கு நிம்மதி, அதுதான் எனக்கு ஒரு நிறைவு, அதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம், அதுதான் எனக்கு ஒரு ஆதரவு என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வட்டத்தை பெரிதாக்க வேண்டும், அல்லது வட்டமில்லாத ஒரு சூழ்நிலை எல்லோருக்கும் எல்லாம் அந்த சமத்துவத்தை படைக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதுலேயும் சிறப்பான விதத்துல ஒடுக்கப்பட்ட உரிமை இழந்த சமுதாயத்துல பின்தங்கிய நபர்களோடு நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும். நாம் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழ வேண்டும். அந்த சமத்துவ சகோதரத்துவத்தை உருவாக்க வேண்டும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும், அதற்காக நாம் உழைக்க வேண்டும், அதற்காகவே வாழ வேண்டும் என்பதுதான் இந்த நாளுடைய நற்செய்தி. நல்லது பேசிய இறைவாக்கினர்களை அன்று யூத சமுதாயம் கொன்றளித்தது. நல்லது பேசக்கூடிய நபர்களை நாம் ஏற்றுக்கொள்கின்றோமா? சமத்துவத்தையும் சகோதரத்துவத்தையும் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் நினைக்கக்கூடிய நபர்களோடு நாமும் கைகோர்த்து இணைந்து பயணிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தி. புனித டான் போஸ்கோ அதைத்தான் செய்தார். நாமும் அவரைப் போல வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோகத்தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ நீர் சொந்த ஊரில் மதிக்கப்படவில்லை. இன்னார் மகன்தானே, இன்னாருடைய சகோதர சகோதரிகள் தானே என்றெல்லாம் தரைக்குறைவாக எண்ணினார்கள். அவர்கள் அந்த பிறப்பையும் அந்த சமூகத்தையும் பார்த்தார்களே ஒழிய ஒவ்வொருவருடைய திறமையும் ஒருவருடைய ஆற்றலையும் ஒருவருடைய அந்த வல்லமையும் உணராத ஒரு சூழ்நிலை. இன்று நாங்களும் குறுகிய வட்டத்துக்குள்ளே இருந்து கொண்டு எங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறோம். அதுதான் எங்களுக்கு நிம்மதி, அதுதான் எங்களுக்கு நிறைவு, அதுதான் எங்களுக்கு வாழ்வு என்று நினைக்கின்றோம். அதெல்லாம் உடைத்தெறிந்து இதோ இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்தனை பேர் உன்னுடைய சாயலில் படைக்கப்பட்ட இறை மக்கள், கடவுளுடைய பிரதிநிதிகள் என்பதை உணரக்கூடிய வல்லமையும் அப்படிப்பட்ட விவேகத்தையும் அப்படிப்பட்ட திறந்த மனதையும் அப்படிப்பட்ட புரிதல் அறிதலையும் கொடுத்து வழிநடத்தும்படி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும். உன்னுடைய அரசு, அந்த சமத்துவ அரசு, அந்த சகோதரத்துவ அரசு நிலவ வேண்டும். அதற்கு நாங்கள் பாடுபடுவோம் என்ற உறுதிமொழியோடு வழிநடத்த ஆற்றலை வல்லமையும் கொடுக்கும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.